அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது மதுரை நாடாளுமன்ற தொகுதி. மதுரை தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய நகரம். மதுரையின் மாநகரத்தின் பெரும்பாலான பகுதிகள் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள் வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலூர், மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை மத்தி ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகள் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் வருகின்றன. சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளை அடுத்து மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதியாக மதுரை விளங்குகிறது. கோயம்புத்தூரை விட மதுரையானது அப்படி பார்த்தால் மக்கள் நெருக்கம் வளர்ச்சி மிகுந்த பகுதியாக விளங்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்பு திருப்பரங்குன்றம், சமயநல்லூர் ஆகியவை மதுரையிடம் இருந்தன. தற்போது திருப்பரங்குன்றமானது விருதுநகர் மாவட்டத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. சமயநல்லூர் தொகுதியானது கலைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் 2 தொகுதிகள் அதிமுக வசம் உள்ளன. 4 தொகுதிகள் திமுக வசம் உள்ளன. எனவே திமுக அதிமுக கூட்டணிக்கு இடையே கடும் போட்டி இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. மதுரை மேற்கு தொகுதியில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் எம்எல்ஏ இருக்கிறார். அதே போல் மேலூர் தொகுதியில் பெரிய புள்ளான் அவர்கள் அதிமுக சார்பில் எம்எல்ஏவாக இருக்கிறார். மதுரை கிழக்கு தொகுதியில் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி அவர்கள் இருக்கிறார். மதுரை மத்திய தொகுதியில் தமிழ்நாட்டின் தற்போதைய தகவல் தொழில்நுட்ப அமைச்சரான டாக்டர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்த்தால் மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு தற்போது 2 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஒரு முன்னாள் அமைச்சர் இருக்கிறார் எம்எல்ஏவாக. 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஜெயலலிதா எதிர்ப்பு அலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் ராம்பாபு அவர்கள் சுமார் 46.5% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். பார்ட்டி வேட்பாளர் சுப்பிரமணிய சாமி அவர்கள் 20% வாக்குகள் பிடித்து இரண்டாம் இடம் பிடிக்கிறார். காங்கிரஸ் வேட்பாளர் 19.19% வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் பி. மோகன் தனித்து போட்டியிட்டு 9.81% வாக்குகளை பெறுகிறார். இதன் மூலம் மதுரையில் கம்யூனிஸ்டுகளுக்கு சுமார் 10% வாக்குகள் இருப்பது தெளிவாகிறது. 96இல் இருந்தது. தற்போது அப்படி அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் கம்யூனிஸ்டுகளுக்கு ஓரளவு செல்வாக்கு உள்ளது.
பிஜேபி 1.84% வாக்குகளை தமிழ்நாட்டில் பெறுகிறது, மதுரையில் பெறுகிறது 1996ஆம் ஆண்டு. 98ஆம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் சுப்பிரமணியம் சாமி 40.48% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் 37% வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் பி மோகன் தனித்து போட்டியிட்டு 16.68% வாக்குகளை பெற்று வாக்குகளை பிரித்து திமுக கூட்டணியின் தோல்விக்கு காரணமாக இருக்கிறார் இந்த தேர்தலில் 98ஆம் ஆண்டு. காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு 2.66% வாக்குகளை பெறுகிறது 98ஆம் ஆண்டு தேர்தலில். வேட்பாளர் டி பாண்டியன் அவர்கள் 2.66% வாக்குகளை பெறுகிறார். இவர் தா பாண்டியனாக இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. பின்னாளில் இவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவராக இருந்தார், தமிழக பிரிவு தலைவராக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 99ஆம் ஆண்டு வாஜ்பாய் அலையையும் தாண்டி அதிமுக கம்யூனிஸ்ட் வேட்பாளர் பி மோகன் அவர்கள் 43.85% வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். கடந்த 2 முறை தோல்வி பெற்ற இவர் இந்த முறை வெற்றி பெறுகிறார். 3 முறை தோற்ற மோகன் அவர் 91ஆம் ஆண்டு போட்டியிட்டு இரண்டாம் இடத்தை பிடிக்கிறார். ஆண்டு 29.16% இடத்தை பிடித்திருக்கிறார். 3 முறை தோல்விக்கு பிறகு அவர் 99ஆம் ஆண்டு வெற்றி பெறுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வேட்பாளர் பொன் முத்துராமலிங்கம் 38.8% வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். காங்கிரசின் AGS Rambabu 12% வாக்குகளை பெறுகிறார். கட்சி வேட்பாளர் சுப்பிரமணிய சுவாமி 2.74% வாக்குகள் பெற்று படுதோல்வி அடைகிறார். 4ஆம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுக கூட்டணியில் வருகிறார்கள். ஜெயலலிதா பிஜேபியுடன் கூட்டணி வைக்கிறார். ஜெயலலிதா எதிர்ப்பு அலையில் திமுக கூட்டணி பெரும் வெற்றி பெறுகிறது. மார்க்சிஸ்ட் வேட்பாளர் பி மோகன் இரண்டாவது முறையாக வெற்றி பெறுகிறார். மார்க்சிஸ்ட் வேட்பாளர் பி மோகன் 56% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். வேட்பாளர் 38% வாக்குகள் பெற்று தோல்வி அடைகிறார். ஜனதாதள வேட்பாளர் 1.63% வாக்குகள் பெற்று மூன்றாவது இடம் பிடிக்கிறார். இது விடுதலை சிறுத்தை கட்சியாக இருக்கலாம். விடுதலை சிறுத்தை மற்றும் புதிய தமிழகம் இணைந்து இந்த தேர்தலை சந்தித்தது. கட்சி வேட்பாளர் சுப்பிரமணிய சாமி 1.62% வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்திற்கு போகிறார்.
9ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக வேட்பாளர் அழகிரி, அதாவது மு.க. அழகிரி அவர்கள் 54.5% வாக்குகள் பெற்று 2 முறை வெற்றி பெற்று எம்பியாக இருந்த மார்க்சிஸ்ட் வேட்பாளர் பி. மோகனை தோற்கடிக்கிறார். வேட்பாளர் பி. மோகன் 36.71% வாக்குகளை பெறுகிறார். தேமுதிக வேட்பாளர் 6.88% வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறார். சுப்பிரமணியன் சுவாமி இந்த தேர்தலில் போட்டி போடவில்லை. 2014ஆம் ஆண்டு ஜெயலலிதாவின் இலவச ஆதரவு அலை வீசியதால் அதிமுக வேட்பாளர் 7.51% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். வேட்பாளர் சுமார் 27% வாக்குகள் பெற்று தோல்வியடைகிறார். பிஜேபி கூட்டணியில் தேமுதிக வேட்பாளர் 15.37% வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் 3.37% வாக்குகள் பெற்று நான்காம் இடம் போகிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் விக்ரமன் 3.15% வாக்குகள் பெற்று ஐந்தாம் இடம் போகிறார். 2019ஆம் ஆண்டு மத்திய மாநில அரசுகளுக்கான எதிர்ப்பலை தமிழ்நாடு தேர்தலில் வீசிய போது மார்க்சிஸ்ட் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் வேட்பாளர் சு. வெங்கடேசன் அவர்கள் 4.2% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். அதிமுக வேட்பாளர் ராஜ் சத்யன் 30.42% வாக்குகள் பெற்று தோல்வி அடைகிறார். அண்ணாதுரை அவர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு, அதாவது முன்னாள் சபாநாயகர் காளிமுத்து அவர்களின் மகன், இவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் போட்டியிட்டார். ஆனால் சுயேட்சை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சுயேட்சையாக போட்டியிட்டு 8.48% வாக்குகளை பெறுகிறார். நீதி மய்யம் 8.41% வாக்குகளை பெற்று நான்காம் இடம் வருகிறது. மக்கள் நீதி மய்யம் சென்னையில் மட்டுமல்லாமல் மதுரை போன்ற நகர்ப்புற பகுதிகளிலும் நல்ல வாக்கு சதவீதம் பெற்றிருக்கிறார்கள். Tamilar கட்சி 4.24% வாக்குகளை பெற்று ஐந்தாம் இடத்தில் வருகிறார்கள். வாக்கு 1.6% வாக்குகள் கிடைத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுக 32.50% வாக்குகளுடன் கருத்து கணிப்பில் முந்துகிறது. அதாவது திமுக கூட்டணி முந்துகிறது. திமுக மட்டும் தனியாக 23.5% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் வருகிறது. தமிழர் 13.08 வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி 11.5% வாக்குகளை பெற்று நான்காம் இடத்திற்கு வருகிறது.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 8.33% வாக்குகளை பெற்று நான்காம் இடம் வருகிறது. திகாவானது 6.42% வாக்குகளை பெற்று ஐந்தாம் இடம் வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி 2.17% வாக்குகளை பெற்று இடம் வருகிறது. ஏழாவது இடத்தில் 2.5% வாக்குகளுடன் நோட்டோ உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேமுதிக, அதிமுக ஆகியவை வாங்கும் வாக்குகளை கூட்டினால் சுமார் 30% வாக்குகள் வருகிறது. திமுக கூட்டணியானது 2.5% வாக்குகள் வித்தியாசத்தில் முந்துகிறது. பார்த்தால் இது இழுபறி தொகுதியாகவே உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மோசம் என்று 30.25% தெரிவித்திருக்கிறார்கள். நன்றாக உள்ளதாக 23.25% தெரிவித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுமாராக உள்ளதாக 46% தெரிவித்திருக்கிறார்கள். அதிமுக திமுக கூட்டணிக்கிடையான வாக்கு வித்தியாசம் 2.5% உள்ளது. ஆட்சி நன்றாக உள்ளது என்று சொன்னவர்களை விட மோசமாக உள்ளது என்று சொன்னவர்களின் எண்ணிக்கை 7% உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த இழுபறி தொகுதியில் திமுக முந்தினாலும் அதிமுகவிற்கும் இது வாய்ப்புள்ள தொகுதி. தினகரன் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விழுந்த 5.5% வாக்குகள் பிஜேபியுடன் அவர்கள் கூட்டணி வைத்தது பிடிக்காமல் அதிமுகவிற்கு அதிலிருந்து ஒரு 5% வாக்குகள் பெற்று அதில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஆனால் பொதுமக்களின் கருத்து திமுக வெற்றி பெறும் என்று உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆளுங்கட்சி அனைத்து விதமான பலத்தையும் உபயோகப்படுத்தி கடைசி நேரத்தில் வெற்றி பெறும் என்று மக்கள் கூறுகிறார்கள். அப்படியும் கூட நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளது.